ராதே கிருஷ்ணா. வணக்கம், நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். இன்றைக்கி ஐப்பசி ஒன்றாம் தேதி. இன்னையிலேருந்து வந்து துலா ஸ்நானம் ஆரம்பமாகுது அப்படின்னு சொன்னேன். ஐப்பசி ஒன்றாம் தேதி வந்து எங்கே நீராடணும்னு சொல்லியிருக்கேன். திருச்சி மாவட்டத்தில் திருப்பராய்த்துறையில் இருக்கிற காவிரியில் வந்து நம்ம நீராடணும் அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து கங்கையில் நீராடின பலன் கிடைக்குமா. அது மட்டும் இல்லை, எல்லா புண்ணிய தீர்த்தங்களிலுமே நீராடின பலன் நம்மளுக்கு கிடைக்குமா. நம்மளுடைய முன்னோர்களும் நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுவாங்களாம். சரி, இந்த காவிரி க கரையில் வந்து நம்ம நீராடிட்டு இங்கே இருக்கிற சிவபெருமானையும் நம்ம பார்த்து வழிபடணும் இல்லை, அவரோட கதை என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாமா? எல்லாரும் காவிரி தீர்த்தத்தில் நீராடிட்டீங்களா? சரி வாங்க கோவிலுக்குள்ளார போகலாமா? கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். கோபுரத்தை பார்த்துக்கிட்டு உள்ளார இப்போ அப்படியே கதையை கேட்டுக்கிட்டு சிவபெருமானை நம்ம பார்க்கறதுக்கு போக போகிறோம். ஒரு காலத்தில் வந்து தாருகாவனம் அப்படின்னு சொல்லி இந்த இடம் வந்து அழைக்கப்படுது. அந்த காலத்தில் இருந்த முனிவர்கள்லாம் வந்து பல வகையான யாகங்கள்லாம் செஞ்சாங்களாம். அவங்க அப்படி செய்யும்போது நாம் செய்கிற யாகங்கள் தான் ரொம்ப முதன்மையானது அப்படிங்கிற எண்ணத்தினால வந்து சிவபெருமானை அவங்க மதிக்க மதிக்காமே இருந்துட்டாங்களாம். உடனே அவங்களுடைய கர்வத்தை அடக்கணும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் என்ன பண்ணார், ஒரு பிச்சாடனர் கோலத்தில் வராரு. தாருகாவனத்தில் வந்த உடனே அவரை பார்த்ததுமே அந்த வே வேள்வியெல்லாம் நடத்துகிறாங்களே அந்த முனிவர்களோட மனைவியர் எல்லாருமே வந்து சிவபெருமானோட அழகை பார்த்து அவங்களுடைய மனசை பறி கொடுத்துட்றாங்க. முனிவர்களோட பத்தினிங்கெல்லாம் வந்து இப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு முனிவர்களுக்கெல்லாம் வந்து கோபம் வந்துடுது. உடனே அந்த பிச்சாடனரை அழிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய யாகம் செய்கிறாங்க. அந்த யாக குண்டத்துலேருந்து புலித்தோலை வர வைக்கிறாங்க. உடனே அந்த புலித்தோலை வந்து சிவபெருமான் மேலே ஏவி விடுறாங்க. உடனே அவர் என்ன பண்ணார், அதை எடுத்து தனக்கு ஆடையாக அணிஞ்சிக்கிட்டாரு. அதுக்கப்புறமேட்டு மானை ஏவி விடுறாங்க. பிச்சாடனராக வந்த சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, அந்த மானையை அடக்கி தன்னுடைய இடது கரத்தில் ஏந்திக்கிறாரு. அதுக்கப்புறம் முனிவர்கள் வந்து பாம்பை ஏவி விடுறாங்க. அதையும் அவர் வந்து அணிகலனாக ஆக்கிக்கிறாரு. அதுக்கப்புறமேட்டு ரொம்ப கோபம் வந்துடுது அவங்களுக்கு. உடனே பரமசிவன் மேலே வந்து பூதகணங்கள்லாம் ஏவி விடுறாங்க. ஆனாலும் அந்த முயற்சி தோல்வி அடைஞ்சிருது. வந்திருக்கிறவர் சிவபெருமான் தான் அப்படிங்கிறத உணர்ந்ததுமே முனிவர்கள் வந்து தங்களுடைய கர்வத்தை விட்டுட்டு சிவபெருமான் கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறாங்க. சிவபெருமானும் அவங்களை மன்னித்து சுயம்பு லிங்கமாக தாருகாவனத்தில் எழுந்தருள்றாரு. பராய் மரங்கள் வந்து அதிகமாக இருந்ததுனால இந்த துறையில் இருக்கிற சிவபெருமானுக்கு வந்து திருப்பராய்த்துறை நாதர் அப்படின்னு ஒரு பெயர் இருக்குது. இந்த திருப்பராய்த்துறை ஆலயம் வந்து பாடல் பெற்ற ஸ்தலங்களில் ஒன்று. சரி, இங்கே வந்து எல்லாருமே பாட்டு பாடியிருக்காங்கல்ல. திருஞான சம்பந்தர் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா, இங்கே இருக்கிற சிவபெருமான் வந்து பெரிய செல்வராம். எதனால் அப்படி சொன்னார் அப்படின்னாக்கா, தாருகாவனத்து முனிவர்கள் தந்த தீமைகளெல்லாம் ஏற்றுக்கிட்டு அவங்களுடைய அபஸ்மாரத்தையும் ஆணவத்தையும் அடக்கி பதிலுக்கு அவங்களுக்கு என்ன கொடுத்துருக்காரு? சிவஞானத்தை சிவஞானம் அப்படிங்கிற பெரும் செல்வத்தையே கொடுத்துருக்காரு. அதனால் இவர் மிகப்பெரிய செல்வர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் நம்மளுக்கும் என்னென்ன வேணுமோ அதெல்லாம் கேட்டோம்னா கண்டிப்பாக நம்மளுடைய சிவபெருமான் கொடுத்துருவாரு. இங்கே இருக்கிற அம்மன் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானவங்க. இவங்களுடைய பெயர் என்ன அப்படின்னாக்கா பசும்பொன் மயிலாம்பாள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த அம்மாவுக்கு வந்து ஹேம வர்ணாம்பிகை அப்படின்னு ஒரு பெயர் இருக்குது. அது மட்டும் இல்லை, ஹிமவானுக்கு வந்து மகளாக பிறந்ததுனால ஹைமவதி அப்படின்னு இந்த அம்மாவை சொல்கிறாங்க. சரி, இந்த அம்மா வந்து எவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னாக்கா தேவேந்திரனும் தேவர்களும் சிவபெருமானோட அருமை பெருமை தெரியாமல் இருந்ததுனால அவங்களுக்கெல்லாம் வந்து ஞானத்தை கொடுத்து அவங்களுடைய ஆணவத்தையும் செருக்கையும் அடக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஈஸ்வர வித்தியையே உபதேசிப்பதற்காக அம்பிகை வந்து இந்த ஸ்தலத்தில் எழுந்தருளி இருக்காங்க. அதனால் ரொம்ப ரொம்ப விசேஷமானவங்க. நீங்கள் ஒரு விஷயத்த நல்லா நோட் பண்ணி பாருங்கள். நம்ம தேவி பாகவதத்தில் வந்து பார்த்துருக்கோம், அதாவது சக்தி இல்லாமல் எந்த ஒரு விஷயமுமே நடக்காது அப்படின்னு. அதனால தான் வந்து சிவபெருமான், விஷ்ணு, பிரம்மா இவங்க எல்லாருக்குமே வந்து பெண் வடிவத்தில் வந்து சக்தி கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு. அவங்க தான் நம்மளுடைய பார்வதி, லக்ஷ்மி, சரஸ்வதி. நீங்கள் கோவில்களுக்கு போனீங்க அப்படின்னா கூட அவங்க அந்த அம்மை அம்பிகையோட பெயரை சொல்லி தான் வந்து அந்த பெருமானோட பேரை சொல்லுவாங்க. அப்படி தான் இந்த தாருகாவனத்தில் இருக்கிற சிவபெருமானுக்கும் என்ன பேர் தெரியுமா? பசும்பொன் மயிலாம்பிகை உடனுறை தாருகாவனேஸ்வரர். அதாவது பெண்களுக்கு தான் வந்து எல்லா கடவுளுமே வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஏன் அப்படின்னாக்கா அந்த பெண்ணுக்குள்ளார தான் வந்து ஒரு ஆணை அடக்கம் அப்படிங்கிறத தான் வந்து எல்லா கடவுள்களுமே சொல்லியிருக்காங்க. சரி, இவ்வளவு சிறப்பு வாய்ந்த காவிரியில் நீராடி தாருகாவனேஸ்வரரையும் நாம் வந்து ம பசும்பொன் மயிலாம்பிகையும் வணங்கியிருக்கோம். அவங்களுடைய அருளாசி என்றைக்கும் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும், நம்ம முன்னோர்களுக்கெல்லாம் மோட்சம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்குவோம். வேண்டிக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாயிருப்போம். Okay, bye. Radhe Krishna.